இந்த அஷ்டலக்ஷ்மி கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம சென்னையில் பெசன்ட் நகரில் பீச்சுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது. அந்த கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். லக்ஷ்மி தாயாரோட 8 அவதாரங்களை தான் நம்ம அஷ்டலக்ஷ்மி அப்படின்னு சொல்கிறோம். அது என்னென்ன அப்படின்னா, ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யலக்ஷ்மி. இந்த 8 அவதாரங்களையும் ஒரே கோயிலில் தரிசிக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து பாருங்கள். இந்த கோயிலோட வரலாறு பார்த்தீங்க அப்படின்னா, காஞ்சி பெரியவா எப்படி மும்பையில் மகாலட்சுமிக்கு ஒரு கோயில் இருக்கோ அது போல் நம்ம தமிழ்நாட்டிலையும் மகாலட்சுமிக்கு ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இந்த கோயில் கட்டுற பொறுப்பை ஸ்ரீனிவாச வரதாச்சாரியார் அப்படிங்கிறவங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. 1974ஆம் ஆண்டு கோயில் கட்ட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம பார்த்தோன்னா முக்கால்வாசி கோயில்களுக்கு புஷ்கரணியாக ஒன்று ஆறு.